எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம மாடித்தோட்டத்தில் பார்த்திங்கன்னா ஒரு அறுவடை தான். பார்த்திங்கன்னா பீன்ஸ் செடியும் கிரேப்ஸ் செடியும் பக்கத்து பக்கத்தில் இருக்கிறதால பீன்ஸ் செடி எல்லாமே கிரேப்ஸ் செடியில் போய் ஏறிடுச்சு. கிரேப்ஸ்லேயும் இப்போ நிறைய அங்கங்கே கிரேப்ஸ் காய் வச்சுருக்குது. பாருங்கள், கிரேப்ஸ் இலையெல்லாம் தாண்டி தான் பீன்ஸ் பறிக்க வேண்டியதாக இருக்குது. ஏன்னா அந்தளவுக்கு வந்து ரெண்டு கொடியும் பக்கத்து பக்கத்தில் இருந்ததால் தொட்டி ரெண்டும் ஒன்றாவே வளர ஆரம்பிச்சிருச்சு. பீன்ஸ் பார்த்திங்கன்னா கொஞ்ச நாள் தான், அதுக்கப்புறம் அது காஞ்சி போயிடும் இல்லைங்களா? அதனால் நானும் சரி அதை எடுத்து விடலை, அப்படியே இருந்தால் போதும்னு விட்டுட்டேன். பார்த்திங்கன்னா ஏற்கனவே பார்த்திங்கன்னா நிறைய பீன்ஸ் பறிக்காத விட்டதால் காஞ்சி போச்சு காயெல்லாம் முத்தி. சரி அது சீட்டுக்கு ஆகும்னு சொல்லிட்டு நானும் சந்தோஷமாக அப்படியே விட்டுட்டேன். அதனால் இப்போ இருக்கிற காயெல்லாம் அப்படியே ஒன்று ஒன்றா முத்த முத்த பறித்து எடுத்துடலாம் இல்லைங்களா? அப்புறம் இல்லாட்டி அதுவும் வேஸ்ட்டாக போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிற பறிக்கிற ஸ்டேஜில் இருக்கிற காய் மட்டும் நான் அப்பப்போ பறிச்சுக்கலான்ட்டு பறித்து ஆரம்பித்தேன். ஒரு நாலஞ்சு பீன்ஸாக இருந்துச்சு. சரி அதை பறிச்சுக்கலாம் இல்லைங்களா? அதனால் அதையும் பறித்து எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பக்கத்துலேயே அவரை செடி இருக்குங்க. இது வந்து செடி அவரை, இன்னும் கொடி அவரைலாம் காய்க்கலை. கொடி அவரை பெரிய பந்தலாக வளர்ந்துருக்குது மாடி தோட்டத்தில். ஆனால் அது இன்னும் பூ கூட வைக்கல, ஆடி மாதம் போட்டது. செடி அவரை நமக்கு எப்பயுமே அப்பப்போ காய் கொடுத்துட்ருக்குது. சில டைமில் வீடியோவில் பார்ப்பீங்க, சில டைமில் வீடியோ எடுக்க முடியாத சூழ்நிலை அவசரத்துக்கு கூட பறித்து எடுத்துகிட்டு போயிடுவேன். பாருங்கள் சூப்பராக. ஆனால் பட்ட பட்ட அவரைங்க செடி அவரை. அதுக்கப்புறம் எப்பயும் போல் பந்தலுக்கு மேலே காய்ச்சிருக்க ஒரு வெண்டைக்காய், இது மட்டும்தான் பெருசாக இருக்குது. இப்போ மழை ஆரம்பித்ததுலேருந்து வெண்டைக்காய் வந்துட்டு சீக்கிரம் சீக்கிரமாக வந்து காய்க்கிறதும் இல்லை, பெருசாக ஆகிறதும் இல்லைங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொத்தரங்காய், அந்த கொத்தரங்காயும் உடச்சிக்கலாம் இல்லைங்களா? ஏன்னா பறிக்கிற ஸ்டேஜில் இருக்கிற கொத்தரங்காயெல்லாம் இப்போ முன்ன மாதிரி கொத்தரங்காய் கூட மழையால் வந்துட்டு நிறைய செடி வந்து வீணாக போயிட்டுது. சில செடிங்க தான் இருக்குது. சில செடிங்க வந்துட்டு அப்படியே ஒரு மாதிரி தண்ணி கோர்த்த மாதிரி ஆயிடுச்சு. வேர் வேர் அடிப்பட்ட மாதிரி வீணாக போன மாதிரி லைட்டாக அப்படியே வாட ஆரம்பிச்சிருச்சு. சரி அதுலேருந்து காயும் பறிக்கலை. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம கருப்பு மிளகாய், அது கொஞ்சம் மிளகாய் வேணும் சமையலுக்குன்னு சொல்லிட்டு கருப்பு மிளகாய் கொஞ்சம், பச்சை மிளகாய் கொஞ்சம், அது ரெண்டையும் கொஞ்சம் கொஞ்சம் மிளகாய் பறிச்சுக்கலாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த சங்குப்பூ வந்து இன்றைக்கி நிறைய பூத்துருந்துச்சு. சரி அதை வந்துட்டு தங்கச்சிக்கு பிடிக்கும், அதனால் அவளுக்கு பறித்து கொடுத்து அனுப்பலான்னு சொல்லிட்டு நிறைய சங்குப்பூ பறிக்க ஆரம்பிச்சிட்டேன். அதெல்லாம் அப்புறம் வீணாக போய்டும். செடியிலே ஒரு நாள் இருந்தாலும் காஞ்சி போயிடும், வாடி போயிடும் இல்லைங்களா? இன்றைக்கி நான் அறுவடை பண்ணேன் பீன்ஸு, அவரைக்காய், கொத்தரங்காய், கருப்பு மிளகாய், பச்சை மிளகாய், அதோடு கூட பார்த்திங்கன்னா சங்குப்பூங்க. இந்த பதிவு பிடிச்சிருக்கா? மழையில் எப்படிலாம் கிடைக்கிறது சந்தோஷம் தானே. பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள்.